புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு பதினான்கு புவனேஸ்வரி அம்மன் கோவில் அருகில் மற்றும் வார்டு இருபத்தி ஒன்பது பொற்பனையான் கோவில் மற்றும் காமராஜபுரம் சமுதாய கூடம் அருகில் என மூன்று இடங்களில் அதிக திறன் கொண்ட புதிய மின்மாற்றிகள் அமைத்து அதன் சேவையை துவக்கி வைத்தார் புதுக்கோட்டை சட்டமன்ற டாக்டர் வை முத்துராஜா. இந்நிகழ்வின் போது மாநகர துணை மேயர் லியாக்கத் அலி, மாமன்ற உறுப்பினர்கள் சுப சரவணன், லதா ராமலிங்கம், காந்திமதி, பிரேம் ஆனந்த் அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
யாரு யாரு காந்தி? ஓகே, இந்தாங்கப்பா. ஓகே.
அண்ணே, கொஞ்சம் எம்எல்ஏ மறைக்க சொல்லுங்க.
Okay, super.
Okay sir.